80s மற்றும் 90ஸ்களில் பல படங்களில் துணை கதாபாத்திரம் மற்றும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தவர்தான் நடிகர் ராஜா. இவரை உங்களுக்கு நினைவிருக்கா? kadalora kavithaigal, vedham pudhidhu, Karuthamma போன்ற படங்களில் நடித்ததன் மூலம் கவனம் பெற்றவர்தான் இவர். 90s kids பலருக்கும் இவரை நன்றாகவே நினைவிருக்கும். பல படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானவர். முக்கியமாக வேதம் புதிது படத்தில் வரும் கண்ணுக்குள் நூறு நிலவா பாடல் மூலம் அதிக கவனம் பெற்றார். மேலும் அன்றைய கல்லூரி மாணவர்கள், பெண்கள் என இவருக்கு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கும். இதனை அடுத்து தமிழில் கண்ணுக்கு கண்ணாக மற்றும் ஆதித்யா வர்மாவில் கடைசியாக நடித்திருந்தார். ஆதித்யா வர்மாவில் இவரின் நடிப்பு சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். பின்னர் இவர் எந்த தமிழ் சினிமாவிலும் நடிக்கவில்லை. இந்த நிலையில் நடிகர் ராஜாவின் தற்போதைய புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படத்தை அவரது ரசிகர்கள் வைரலாக்கி வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.